மாற்றான் தோட்டத்து மல்லி மல்லிகைக்கும் மனம் உண்டு என்று பேரறிஞர் அண்ணா சொன்னது போல் நம்முடைய அரக்கோணம் சட்டமன்ற தொகுதிக்கு எழுபத்தி ஆறு பேருக்கு பதவி கொடுத்து நூத்தி பதினாறு பேருக்கு சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியிலே வாய்ப்பை கொடுத்திருக்கிறோம். ஆக இன்றைக்கு நம்முடைய ஐடி விங்கை பொறுத்தவரை அந்த தகவல் தொழில்நுட்ப பிரிவிலே அந்த தகவல் தொழில்நுட்பத்தில் நுட்பத்தில் நம்முடைய அண்ணன் ஜனனி சதீஷ், நம்முடைய நாகேந்திரன், நம்முடைய பாலாஜி எல்லாம் கொஞ்சம் கை தேர்ந்தவர்கள். நாம் எல்லாம் கழகப்பணியில் இருக்கிற காரணத்தினால் அதிலே நமக்கு எல்லாம் மிக அனுபவம் மிகுந்த குறைவு இருந்தாலும் இன்றைக்கு அரசியல் களம் சூடு பிடித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இப்பவே சூடு பிடிச்சிருச்சு. முன்னெல்லாம் சட்டமன்ற தேர்தல்னா ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் சூடு பிடிக்கும். ஆனால் இன்றைக்கு ஒரு வருடத்திற்கு முன்பே இன்றைக்கு அரசியல் களம் சூடு பிடித்து விட்டது. இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் இன்றைக்கு இந்த சமூக வலைதளம் தான். இன்றைக்கு எல்லா தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசியலுக்கு அவங்க முன்னெடுப்பு எதை பண்றாங்கன்னு சொன்னா அந்த சமூக வலைதளம், தகவல் தொழில்நுட்ப பிரிவு தான் எல்லாமே முன்னிலைப்படுத்துறாங்க. ஆக இந்த தகவல் தொழில்நுட்ப பிரிவு, இந்த சமூக வலைதளத்தின் மூலமாக தான் நாம் வெற்றி வாகை சூட முடியும் என்று இன்றைக்கு எல்லா கட்சியும், நம்ம கட்சி மட்டுமல்ல, இன்றைக்கு எல்லா கட்சியும் இன்றைக்கு இந்த சமூக வலைதளத்தை நம்புகிறார்கள். ஆகவே நாம் இந்த சமூக வலைதளத்தை கடந்த காலங்களெல்லாம் எப்படி நாம் களப்பணியாற்றினோமோ அதுபோல சமூக வலைதளம் நாம் களப்பணியாற்ற வேண்டும். இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்திலே இருநூத்தி பன்னெண்டு பேர் மாவட்ட ஐடி விங்குடைய பொறுப்பாளராக இன்றைக்கு இருக்கிறீர்கள். ஆனால் இன்றைக்கு நாம் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் நம்ம இருக்கக்கூடிய நம்முடைய ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த எழுபத்தி மூணு அணிகளும் அப்படியே தகவல் தொழில்நுட்ப பிரிவு அணிகளாக மாறணும். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவினர் நிர்வாகிகள் தற்கொலை படையாக மாறணும். அப்படி மாறினால்தான் நாம் திமுகவை வீழ்த்த முடியும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகம் நம்பி இருப்பது அவருடைய சமூக வலைதளம், அவருடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவுகளை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நான்கரை ஆண்டு காலம் அவர்கள் செய்த சாதனைகளை சொல்லி அவர்கள் ஓட்டு கேட்கல. அதிமுகவை பலவீனப்படுத்திவிட்டு நாம் ஆட்சிக்கு வந்து விட வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளாக இன்றைக்கு திமுகவுடைய ஐடி இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அதிமுக இன்றைக்கு இந்த தமிழகத்திலே மிகப்பெரிய தொண்டர்கள் கொண்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ரொம்ப தொண்டர்கள் குறைவான கொண்ட இயக்கம் திமுக. நமக்கு ஈடு இணை கிடையாது. திமுக மிகப்பெரிய இயக்கம், தனிப்பெருமை வாய்ந்த இயக்கம். தன்னந்தனியாக ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலிலும் ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலிலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நாற்பது நாடாளுமன்ற தொகுதியிலும் தனித்து இரட்டை சின்னத்திலே போட்டியிட்டு வெற்றி பெற்ற இயக்கம் நம்முடைய அண்ணா திமுக, மிகப்பெரிய இயக்கம். ஆனால் நம்முடைய இயக்கத்தை பலவீனப்படுத்தி மீண்டும் ஆட்சிக்கு வந்து விடலாம் என்று மு க ஸ்டாலின் மனப்பால் குடித்துக் கொண்டிருக்கிறார். திமுக எப்பவுமே தொடர்ந்து ஆட்சிக்கு வந்ததா சரித்திரம் கிடையாது. தொடர் ஆட்சி கொடுத்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா. அந்த வரலாறும் நம்முடைய இயக்கத்துக்கு தான் உண்டு, வேற எந்த இயக்கத்துக்கும் கிடையாது. ஆக ஒரு முறை ஆட்சிக்கு வந்த திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வந்ததா சரித்திரமே கிடையாது. ஆகவே வீட்டுக்கு போவது மு க ஸ்டாலின் உறுதி. ஆனாலும் நம்முடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவினர் இந்த தேர்தலிலே எல்லாம் நீங்க நல்லா களப்பணி ஆற்றணும். நம்முடைய அண்ணன் ஜனனி சதீஷ் வந்து உங்களுக்கு எல்லா டெஸ்ட் எல்லாம் பண்ணார். அந்த டெஸ்ட்ல நம்ம வந்து ரொம்ப குறைவா இருக்கிறோம். அதற்கு நாம் என்ன பண்ணணும்? தனியாக கூட ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு ரெண்டு மணி நேரம் எல்லா நிர்வாகிகளும் வர வச்சு அவங்களுக்கு இன்னும் பயிற்சி கொடுக்கலாம். ஆனா இன்னைக்கு என்ன சொல்றான்னா மு க ஸ்டாலின் திரும்ப திரும்ப பொய் சொல்றான். அவங்களுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவு திரும்ப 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 பொய் சொல்லுது. திரும்ப திரும்ப பொய் சொன்னா உண்மையாயிடும். ஆகவே அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு நம்ம என்ன நடவடிக்கை எடுக்கணும்? இன்றைக்கு நம்முடைய புரட்சி தமிழர் edapadiyar வந்து இன்றைக்கு இந்த மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று நம்முடைய கோயம்புத்தூர் நம் மேட்டுப்பாளையத்தில் ஆரம்பிச்சார். இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் மக்கள் கூட்டம். புரட்சி தலைவி அம்மா இருக்கிற காலத்துல கூட அது மாதிரி கூட்டத்தை நான் பார்க்கல. அந்த அளவுக்கு இன்றைக்கு கூட்டம் வருகிறது. காரணம்னா மு க ஸ்டாலின் இருக்கக்கூடிய அதிருப்தி. இந்த கூட்டத்துல வரவங்கெல்லாம் அண்ணனை பார்த்து, அண்ணா நீங்க எப்படிலாம் முதலமைச்சரா வரீங்கன்னு கேட்கறான். லேடிஸ் எல்லாம் நம்மளுடைய பெண்கள் எல்லாம் கேட்கிறார்கள், எப்போது நீங்கள் முதலமைச்சரா வருவீர்கள் என்று கேட்கிறார்கள். அந்த அளவிற்கு மக்கள் திமுக மீது கடும் அதிருப்தியில் இருக்கிறாங்க. இந்த தேர்தலிலே நாம் வெற்றி பெறணும். இன்னைக்கு நாம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறோம். இன்றைக்கு அந்த மு க ஸ்டாலினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவு என்ன பண்ணுதுன்னு சொன்னா, இவங்க மதவாத கட்சியோட கூட்டணி வச்சுக்கிறாங்க, இந்த அதிமுகவை பாஜக கபலீகரம் பண்ணிடும் ஒரு பொய் பிரச்சாரம் பண்றான். தகவல் தொழில்நுட்ப பிரிவுல பொய் பிரச்சாரம் பண்றான். அவனுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவனை வச்சு ஸ்டேட்மெண்ட், அதே போல அங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் தலைவர் சண்முகத்தை வச்சு நம்ம இயக்கத்துக்கு எதிராக எதிராக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸ்டேட்மெண்ட் கொடுத்து நம்முடைய இயக்கத்தை எப்படியாவது பலவீனப்படுத்தணும், பலவீனப்படுத்தி நம்ம ஆட்சிக்கு வரணும். சாதனையை சொல்லி மு க ஸ்டாலின் வந்து ஓட்டு கேட்கல, அவர் எதுவும் செய்யல. ஆகவே நம்மை பல அதிமுக பலம் வாய்ந்த கட்சி, எப்படியாவது பலவீனப்படுத்தி நம்ம ஆட்சிக்கு வந்து விடணும் என்ற ஒரே காரணத்தோடு இன்றைக்கு மு க ஸ்டாலினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவு அதுதான் செய்துட்டு இருக்கு. அதை நாம் முறியடிக்கணும். அதை முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள், ஒன்றிய நகர பேரூராட்சியில் இருக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்ப நிர்வாகிகள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து, அது மட்டுமல்ல நம்ம இருக்கக்கூடிய இளைஞரணி, மாணவர் அணி, இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகளாக மாறணும். மாறி எல்லோரும் களப்பணி ஆற்றணும். அப்புறம் ஐடி விங் அவங்க பார்த்துக்குவாங்க, மேலகரம் பார்த்துக்குவாங்க, மேலகரம் பார்த்துக்குவாங்கன்னா இது முடியாது. திமுகவை மு க ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்பணும்னு சொன்னா இருக்கக்கூடிய அத்தனை அணிகளும் நீங்கள் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகளாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரை செஞ்சாஜ் கோட்டையிலே முதலமைச்சராக அமர வைக்கின்ற வரை நாம் எல்லோரும், என்ன உள்பட சொல்ற, மாவட்ட கழக செயலாளர் உள்பட தகவல் தொழில் நிர்வாகிகளாக மாற வேண்டும் என்பதை நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் ஒரு லோ லோகோ வெளியிட்டார். லோகோ வெளியிட்ட உடனே நான் என்னுடைய ப்ரொஃபைலை தான் வச்சிருக்கிறேன். ஆனா என்னுடைய ப்ரொஃபைலை எல்லாம் பார்க்கறாங்க. மாவட்ட செயலர் எதுக்காக வச்சுக்கிறாரு இதை? ஏன் நீங்க அதை யோசனை பண்ண மாட்டீங்க? மாவட்ட செயலாளர் ஏற்கனவே வந்து பொக்கே கொடுக்குற மாதிரி வச்சிருந்தாரு எடப்பாடியாருக்கு. இப்ப திடீர்னு வந்து இதை வச்சிருக்கிறாரு, என்ன காரணம்? நீங்க உங்க யோசனை பண்ணணும். இப்போ வந்து அப்பப்போ அப்டேட் பண்ணணும். அதுதான் நம்மளுடைய தொழில். உடனடியாக என்ன பண்ணோம், ஏதோ மாவட்ட செயலர் வச்சுக்கிறாரு புரட்சி தமிழ் எழுச்சி பயணம்னா இது முக்கியத்துவம் வாய்ந்ததுட்டு உடனே அடுத்தது எல்லாம் ப்ரொஃபைல் வைக்கணும். என்னுடைய ஸ்டேட்டஸ் வந்து இன்னைக்கு நான் அறிக்கை கொடுக்கறது, நம்ம ஆர்ப்பாட்டம் பண்றது எல்லாத்தையும் ஒவ்வொரு டெய்லி ஏதாவது ஒரு போட்டோ போட்டேன்னா நான் வந்து அதை வந்து ஸ்டேட்டஸ்ல பார்த்தேன்னா, நான் வச்ச ஒரு ஸ்டேட்டஸ் ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறு பேர் எடுத்து பார்க்குறேன், ஐநூறு பேர் பார்க்குறாங்க. முக்கியமாக நேற்றுக்கு கூட கொள்முதல் நிலையம் உடனடியாக திறக்கணும், தனியார் நெல் வியாபாரிகளை இந்த அரசு ஊக்குவிக்குது, இதனால விவசாயிகள் எல்லாம் சொல்லேனா துயரத்துக்கு ஆளாயிருக்கிறாங்க, உடனே கொள்முதல் நிலையத்தை திறக்க வேண்டும் என்று நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறோம். அந்த ஸ்டேட்மெண்ட்டை ஐநூறு பேர் இந்த ஸ்டேட்டஸை பார்த்துருக்குறாங்க.
நம்ம நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நம்ம ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டத்தை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு நிர்வாகிகள் இருக்கிறாங்க. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிர்வாகிகளை ஸ்டேட்டஸ் வச்சா ஒரு ஐநூறு பேருன்னா கூட எவ்வளோ பேர் பார்ப்பாங்க. அதுதான் அண்ணா வந்து வலியுறுத்துறாரு. அது இப்போதான் எனக்கே சொன்ன பிறகு தான் எனக்கே தெரிஞ்சுது. ஆக இதெல்லாம் வந்து நீங்கள் கடைபிடிக்கணும். நம்முடைய மாவட்ட ஐடி இந்த மண்டல செயலாளர் சொல்றதெல்லாம் முக்கியமான பாயிண்ட். நம்ம திமுகவை நம்மளுடைய ஒரே குறிக்கோள் மு க ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்பி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா ஆட்சி தமிழ்நாட்டில் கொண்டு வரணும். edapadiyar தலைமையில் கொண்டு வரணும். edapadiyar ஒரு சாதாரண தொண்டன். நம்மை போல கிளைக்கழக செயலராக, ஒன்றிய செயலராக, மாவட்ட செயலராக, சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, அமைச்சராக, ஏன் முதலமைச்சராக இன்றைக்கு கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் நாற்பத்தஞ்சு வருஷம் அனுபவம். இது போன்ற அனுபவம் மு க ஸ்டாலினுக்கே கிடையாது. ஐம்பத்தி மூணு வருஷம் அனுபவம் இல்ல, அவரு சட்டமன்ற உறுப்பினர் அந்த அளவுக்கு அனுபவம் மிக்கவர்.
கிளை கழக செயலாளர் இருபது வயசுல. அது அதுல இருந்து கணக்கு.
அன்பு ஐம்பத்தி மூணு வருடம் அனுபவம் வாய்ந்தவர். இந்த அனுபவம் தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த அரசு தலைவருக்கும் கிடையாது. அப்பேற்பட்ட அனுபவம் வாய்ந்த ஒரு தலைவர். இன்னைக்கு வந்து நான் நேற்றைக்கு கூட ஒரு உயர் அதிகாரியை பார்க்கும்போது சொல்றார், தமிழகத்தினுடைய முதலமைச்சராக edapadiyar அவர்கள் நான்கரை வருஷம் இருக்கும்போது கோப்புகள் வந்து ஒரு மணி நேரம் கூட நிலுவையில் இருக்காது. எல்லா கோப்புகளும் உடனுக்குடன் தினமும் கையெழுத்து போட்டு திட்டங்களை கொடுப்பாரு. ஆனா இன்னைக்கு கோப்புகள்லாம் தேங்கி கிடக்குது, மு க ஸ்டாலின் கையெழுத்து போடல. அந்த அளவுக்கு இன்னைக்கு அதிகாரிகள் சொல்றாங்க. ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், அண்ணன் edapadiyar அவர்களை முதலமைச்சராக இருக்கும்போது நாங்களாம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது போயிட்டு அந்த பிஏ கிட்ட சொல்லுவோம், அண்ணா பா சொல்லு அருணே நம்ம வந்துக்கிறோன்னு சொல்லுவோம். போயிட்டு உள்ள எழுதி கொடுப்பாரு. அரக்கோணம் எம்எல்ஏ சூரிய அஞ்சே நிமிஷம் கூடுவார். லுங்கி கட்டி தான் இருப்பார். என்னப்பா வேணும் சொல்லுவா சொல்லு. ஆனா இந்த மாதிரி இந்த திட்டம் உடனே அதிகாரிகள் போட்டு போட்டு உடனே பண்ணுவார். அந்த அளவுக்கு மக்களுக்கு செய்யணும், மக்களுக்கு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்யணும். இந்த இயக்கம் அப்படியாப்பட்ட இயக்கம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஏழை எளிய மக்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம், ஏழை மக்களுக்கு உதவ வேண்டும் என்று எண்ணுகின்ற புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மானுடைய அடுத்த வழியிலே வந்தவர் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் edapadiyar. நம்ம தகவல் தொழில்நுட்ப பிரிவை பொறுத்தவரை உண்மையை நீங்கள் இந்த தகவல் தொழில்நுட்ப பிரிவு மூலமாக உண்மையை நீங்கள் வெளிக்கொண்டு வரணும்.
உண்மையை நீங்கள் வெளிக்காட்ட வேண்டும். அதே போல நம்முடைய தலைவனுடைய பண்பு நம்ம தான் வெளிப்படுத்தணும். நம்ம தலைவருடைய பண்பை நம்ம எவ்வளவு வெளிப்படுத்துறோமோ அவ்வளவு நம்மளுக்கு வாக்காக மாறும். அதை நாம் வந்து செய்யணும். இங்க இருக்கிற தகவல் தொழில்நுட்ப பிரிவினர் நம்முடைய அண்ணன் ஜனி ஜனனி சதீஷ் அவர்கள் கூறியதை போல நீங்கள் இனிமேல் அவர் என்னென்ன வழிமுறைகள் உங்களுக்கு சொன்னாரோ அதையெல்லாம் நீங்கள் எல்லோரும் இங்கே சேர்ந்து நாம் திமுகவை வீழ்த்துவதற்கு என்னென்ன நம்ம பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணும். நேற்று அந்த புரட்சி தமிழன் எழுச்சி பயணம் வந்து ஒரு ஆப் ஒன்று உருவாக்கிட்டு யூடியூப் போட்டிருக்காங்க. அது நான் நாலரை மணிக்கு அண்ணன் வந்து ப்ரோக்ராம் ஒரு நூட்டு ஒரு நாள் ப்ரோக்ராம், ரெண்டு நாள் ப்ரோக்ராம் வந்து ஒரு நாள் லீவ் விடுறாரு. அந்த ப்ரோக்ராம்லாம் உங்களுக்கு தமிழ் வந்திருக்குது. அப்போ என்ன பண்ணுறான்னு சொன்னால், அந்த எழுச்சி பயணத்தில் போகும்போது அந்த கமெண்ட்ஸ் போடுறான், அந்த யூடியூப்ல கமெண்ட்ஸ் போடுறான். நான் நேற்றுக்கு தான் உட்காந்து அந்த கமெண்ட்ஸை வந்து பார்த்தேன், என்ன நான் போடுறான். அந்த கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா முந்நூறு பேர் போட்டுருக்கான் கமெண்ட்ஸ். அதில் வந்து நம்ம ஒரு பத்து பேர் தான் நம்ம போட்டிருக்கிறோம். eps மாஸ், eps சிஎம்னு போட்டிருக்கிறாங்க. மீதியெல்லாம் பார்த்தா டிவிகே டிவிகேன்னு போடுறான். ஒருத்தன் என்ன பண்றான், அண்ணாமலை சிஎம்னு போடுறான், டிவின்னு போடுறான், சிஎம் அண்ணாமலைன்னு போட்டான். நம்ம இவங்களை வந்து ட்விஸ்ட் பண்ணோம், ஒரு கமெண்ட் எதிர்த்து கொடுக்கணும் அப்படின்னு போடுறான். அதுக்கு யாருமே கமெண்ட் நம்ம ஆளுங்க யாரும் கொடுக்கல. உடனே என்ன பண்றான், ஏடிஎம்கே வந்து நம்மளுடைய அந்த புரட்சி அந்த எழுச்சி பயணத்துல dmk உள்ள போகுது, அந்த கமெண்ட்ஸ் ஃபுல்லா அவன் போடுறான். இதை வந்து நம்ம நம்ம வந்து நாலரை மணிலேருந்து அண்ணன் போற அன்னைக்கு இல்லை ஐடிவிங்கெல்லாம் என்ன பண்ணோன்னா, நீங்க போட்டு தரலாம் உட்காந்து. நானும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஒரு ஏழு எட்டு முறை நானே போட்டேன் எல்லாத்தையும். நேற்று உட்காந்து ஒரு ஏழு எட்டு முறை நானே திருப்பி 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 நானே போட்டேன். அவன் போடுறான், உடனே நான் வந்து E P S mass next C M E P S நம் நான் போடுறது. அது மாதிரி நம்ம வந்து கவுண்ட் கொடுக்கணும். அந்த நேரத்தில் நம்ம கவுண்ட் கொடுத்து அது இந்த மாதிரிலாம் கவுண்ட் கொடுத்து பண்ணாதான் என்னன்னு பார்க்குறோன்னா, மற்றவங்க பார்த்தோன்னா ஓ அதிமுக வீக்காக இருக்குது போல இருக்குன்னு நினைக்கணும். அதனால அவங்க வந்து இன்றைக்கு களப்பணி முக்கியம். ஆனால் இன்றைக்கு இந்த தகவல் வலை சமூக வலைதளம் ஒரு இன்றைக்கு ஒரு காலகட்டத்தில் அது ரொம்ப மிகப்பெரிய இதுவாக இருக்கிறது. ஆகவே இருக்கக்கூடிய நம்முடைய ஐடிவியினுடைய நிர்வாகிகள், நம்முடைய என்னென்ன நம்முடைய ஒரு மண்டல செயலாளர் என்னென்ன வழிகாட்டுதல் சொல்கிறாரோ, நம்முடைய மாவட்ட ஐடிவியினுடைய செயலாளர் உங்களுக்கு என்னென்ன கட்டளை இடுகிறார்கள், அதையெல்லாம் நீங்கள் உடனுக்குடன் நிறைவேற்ற வேண்டும். எல்லோரும் இன்றைக்கு இனிமேல் இந்த தகவல் தொழில்நுட்ப பிரிவு என்னென்ன வழிகாட்டுதல், என்னென்ன அறிவுரைகள் சொல்கிறதோ அதை மாவட்ட கழக செயலாளர் முதல் எல்லாரும், மாவட்ட கழக நிர்வாகிகள், மாவட்ட பிரணி செயலாளர்கள், மாவட்ட பிரணி நிர்வாகிகள் எல்லோரும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரை நாம் தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய நிர்வாகிகளாக மாறி களப்பணி ஆற்றி அண்ணன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் எடப்பாடி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக ஆட்சி கட்டிலே அமர வைப்போம், அமர வைப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.